Hi hi Yusuf. திரும்ப ஒரு பஸ் பயணம். நம்ம வந்துட்டு துபாயிலேருந்து மக்கா வந்தோமா, மக்காலேருந்து மதீனா வந்தோமா, இப்போ மதீனாலேருந்து திரும்ப துபாய் போகிறோம். ஸோ மதீனா போகிறோம். மதீனா இல்லை, துபாய் போகிறோம். சாரி, மாற்றி சொல்லிட்டேன். நம்ம துபாய் போயிட்டு எப்போதும் போல் பஸ்ஸு ட்ராவல் தான். ஆல்ரெடி பஸ்ஸு நிறையா கவர் பண்ணியாச்சு. தேவையானதை மட்டும் கவர் பண்ணுறேன், பார்ப்போம். அதுக்கு மேலே கவர் பண்ண மாட்டேன். எப்போதும் போல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், பிடிக்கும் நம்புகிறேன். ஓகே, உங்களுடைய ட்ராவல் பண்ணுங்கள். இது மதீனா தாண்டின உடனே அவுட்ரு. இந்த இடத்துல உள்ள இதை இப்போ கல்லை பாருங்களேன், இந்த விண்கற்கள் மாதிரி இருக்குது பாருங்க. வானத்தை வந்து விழுவும்ல, அந்த மாதிரி தெரியுது. இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது, டெரைன் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. சரி, ஓகே, இது ஒரு இடம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இடத்துல பார்த்தே இல்லை, துபாயோட பார்த்தே கிடையாது. டிஃப்ரெண்ட்டாக, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஹைவேல நிப்பாட்டினாங்க. கிளம்பி ஒரு அரை மணி நேரம் தான் ஆச்சு, அரை மணி நேரம் கூட இல்லை, ஒரு மணி நேரம் ஆச்சு. தொழுவுக்கு நிப்பாட்டினாங்க, அசர் தொழுவைக்கு. அவர் டீசல் அடிக்க போயிட்டாங்க பஸ். அவர் நாங்கள் இங்கே வெளியே நிற்கிறோம். நல்லா இருக்குல்ல? இது மதீனா சிட்டி. உள்ளே தெரியுது, மலைக்கு நடுவில் தெரியுது மதீனா சிட்டி. அப்புறம் வெளியே வந்து நிற்கிறோம். இது எந்த ஏரியா தெரியல, இது ஒரு சிட்டின்னு நினைக்கிறேன். அப்படியே கண்டினியூவாக போவோம். இந்த இடத்த பாருங்களேன் எப்படி இருக்கு. சுற்றி பாலைவனம், நடுவில் மட்டும் மலை. எங்கேயோ ஒரு தூரமாக ஒரு வில்லேஜ் தெரியுது. தெரியுதா? அந்த தெரியுது ஒரு வில்லேஜ், ரொம்ப தூரமாக ஒரு வில்லேஜ். ஆனால் ஒன்று, நம்ம வந்துட்டு துபாயிலேருந்து பை ரோடு மக்கா மதீனா வந்துட்டு போனோம்னா என்டையர் சவுதியை நம்ம வந்துட்டு பார்த்துடலாம். அந்த 2 நாள் ட்ராவலில் வர்றது 2 நாள், போகிறது 1.5 நாளாக 2 நாளாக தெரில எனக்கு, போனால் தெரியும். இந்த வீடியோ முடியும் போது சொன்னேன் எத்தனை நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம என்டையர் சவுதியை பார்த்துடலாம். ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் வரைக்கும் கூப்பிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. அந்த ஆமாம், சவுத் வெஸ்ட் வரைக்கும் போயிட்டு வரோம். என்ன தமாம் மட்டும் கொஞ்சம் மிஸ்ஸிங்கு. ரியாத்தெல்லாம் சுற்றிடுவோம். தமாமும் மேலே கொஞ்சம் மிஸ்ஸிங், இந்த ஜோர்டான் சைடு மிஸ்ஸிங்கு. அது ஃபுல்லாக மவுண்டைன் ரீஜன் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நல்லா ஸ்பீடாக தான் போகிறார் டிரைவர். வந்து டிரைவர் இந்த டிரைவர் பரவாயில்லாமல் இருக்கிறாரு.
இதுக்கு உள்ள ஒரு வில்லேஜ் தெரியுது, எந்த வில்லேஜ் தெரியல. இங்கேயும் மக்கள் இருக்கிறாங்க இவ்வளோ தூரமாக. கிட்டத்தட்ட இது வந்துட்டு மதீனாவிலேருந்து 100-110 கிலோமீட்டர் அவுட்டரில். இந்த ஊரில் ஒரு இடத்துல பெட்ரோல் பங்க் நிப்பாட்டினாங்க டீசல் அடிக்க. போன வழி எவ்வளோ பார்த்தோம் நம்ம டீசலுக்கு வரும்போது, உள்ளே என்ட்ரு ஆகும்போது ஃபஸ்ட்டு வீடியோ நினைக்கிறேன் உம்ரால. அந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு எவ்வளோ போட்டாங்க, 1 ரியால் 70 ஃபில்ஸு. இங்கே வந்துட்டு 1.68, அதிகமாக 0.2 ஃபில்ஸு குறைஞ்சிருக்கு நினைக்கிறேன். மணி காலையில் 3:50. இங்கே ரியாத்தில் நிப்பாட்டிருக்காங்க. ரியாத் சிட்டி இது. சரியான குளிர். வரும்போதெல்லாம் டெம்பரேச்சர் வந்து 10, 8 வரைக்கும் போச்சு. பஸ்ஸுக்குள்ளே குளிர் தெரிஞ்சிச்சு. இவ்வளோ நாங்கள் ஜாக்கெட் போட்டு தான் உட்காந்துட்டு இருக்கோம். டீசல் பிரேக் வண்டி கிளம்பும்போது டீசல் அடித்தாங்க. இப்போ ரியாத் வந்து அடுத்த டீசல் ஓடிட்டு இருக்கா. சரியான குளிர். இது ரியாத் சிட்டி. போனால் வண்டி எடுத்துருவாங்க, இங்கேருந்தே வந்துடும். வேணாம், ரொம்ப தூரம் போக வேணாம். இது வெளியில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்துட்டு அதிகாலையில் உள்ள ரியாத் சிட்டி. மணி இப்போ 4 மணி, அதிகாலை 4 மணி. ரியாத் சிட்டி தூங்கிட்டு இருக்கு, எல்லோரும் தூங்குறாங்க போல. ரோடே எம்டியாக இருக்குது. மேலே மெட்ரோ பிரிட்ஜு. இதுக்கப்புறம் ஒன்று ஃபஜர் தொழுகைக்கு நிப்பாட்டிருக்காங்க. மணி இப்போ வந்து 6:20. டெம்பரேச்சர் வந்து மார்னிங்கில் வந்துட்டு இப்போ வந்து 12ன்னு நினைக்கிறேன். அப்போதெல்லாம் 8 இருந்துச்சு, 12. சரியான குளிராக இருக்குது. இது வந்துட்டு Dubai UAE road, Riyadh UAE road. நேராக போனால் அபுதாபி தான், ஒரே ஸ்ட்ரைட் ரோடு. இந்த 4 மணி நேரம் பார்டர் போகிறதுக்கு. அதே பல்கில் தான் நிப்பாட்டிருக்காங்க. நிப்பாட்டெல்லாம் எல்லாம் பெட்ரோல் பங்க் நிப்பாட்டுறாங்க. ட்ரக்காக இருக்குது, இண்டஸ்ட்ரி ஏரியா மாதிரி தெரியுது. சரியான குளிர். குளிருக்கு ஒரு காஃபி.
இன்னும் பார்டர் UAE border reach ஆகிறதுக்கு வந்துட்டு ஒரு 3 மணி நேரம் இருக்குது. இது வந்துட்டு நம்ம அஜரத், ஸ்ரீலங்கா அஜரத்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். நல்லா இருக்கீங்களா நானா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இது வந்து நம்ம அமீர் அஜரத். இதை வந்துட்டு அல்அமீன் குரூப்போட அஜரத் இவங்க தான். அஜரத், உங்கள் பேர் என்ன அஜரத்?
என் பேர் ஹஜ்ஜி முகமது.
ஹாஜி முகமது.
நான் படிச்சுட்டு
தம்பி வந்துட்டு ஜாசிம் அஹமது ஜாசிம், ஜாசிம் அஹமதா?
ஜாசிமா.
இது மோசின் பாய். மோசின் பாய். வலைக்கும் சலாம். உன் பேர் என்ன தம்பி?
ஷேக் அப்துல்லா.
ஷேக் அப்துல்லா. நம்ம சாச்சா. சலாம் அலைக்கும்.
हुसैन जान।
हुसैन जान, कहाँ से आप? हाँ।
मैं बख्तियार से।
बख्तियार से?
अफगानिस्तान बख्तियार से।
अफगानिस्तान से, माशा। पाकिस्तान से नहीं आप?
नहीं।
हाँ, ठीक है, सब ठीक है, अल्हम्दुलिल्लाह। நம்மளுடைய என்டர்டைன்மெண்ட் இவர் தான்।
पाकिस्तान से, बख्तियार से, पेशावर से।
पेशावर से, हाँ। माशाल्लाह, आपकी दाढ़ी मुझे मेरे लिए पसंद है। अच्छा दाढ़ी है आपका।
अल्हम्दुलिल्लाह।
अल्हम्दुलिल्लाह।
आपका बहुत बहुत शुक्रिया।
बहुत बहुत शुक्रिया। மக்களெல்லாம் தூங்குறாங்க. சரி, அந்த பக்கம் போக வேணாம் நம்ம. இந்த பக்கம் பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே வந்துட்டு பாலைவனம் தான். இப்போ தான் நான் பாலைவனமே பார்க்குறேன். ரியாத் ஏரியா தான் பாலைவனமே இருக்குது. ரியாத் இங்கேருந்து 160 கிலோமீட்டர். இங்கே இந்த சைடில் போர்ட்டில் வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே பாலைவனம் தான். இது ஃபுல்லாக பாலைவனமாக தான் இருக்குது. இது ஒரு சைடு, அதாவது வண்டிக்கு லெஃப்ட் சைடு. நாங்கள் வந்து டுவர்ட்ஸ் அபுதாபி போயிட்டு இருக்கோம். லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக பாலைவனம். இதே ரைட் சைடு காட்டுறோம் பாருங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக மலைகள் மாதிரி இருக்குது. ஆனால் பாலைவனம் தான். பட் அதுக்கு இதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது மண்ணுக்கு. நம்ம டிரைவர் நல்லா அடித்து ஓட்டி போயிட்டுருக்காரு, சரியான ஸ்பீடு. எப்படி இருக்குது? இது வேறு மண்ணாக இருக்குது, அது வேறு மண்ணாக இருக்குது. அது சிவப்பு கலரில் இருக்குது, இது வெள்ளை கலரில் இருக்குது. ஆனால் ரெண்டுமே பாலைவனம் தான். என்ன காரணம்னு தெரியல. இது UAE border நெருங்க போகிறதுக்கு இன்னும் ஒரு 180 கிலோமீட்டர் இருக்குது. அல்பத்தா போர்ட், பத்தாவா ஃபத்தாவா பத்தா, அல் பத்தா ஃபோர்ட்டு. அந்த போர்ட்டுக்கு வந்துட்டு பார்டர் போர்ட்டு இன்னும் வந்துட்டு ஒரு 180 170 கிலோமீட்டர். இங்கே பார்த்தா எங்கே பார்த்தாலும் பாலைவனம் தான். இடையில ஒரு பெட்ரோல் பங்க் இல்லை, பெட்ரோல் ஸ்டேஷன் எதுவுமே இல்லை. நான் கூகுளில் பார்த்தேன், ஃபுல்லாகவே எம்டியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 200 250 கிலோமீட்டருக்கு இடையில வந்து பெட்ரோல் ஸ்டேஷனே கிடையாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ எம்டி லேண்டு சுத்தமாக இருக்குது. ஃபுல்லாக பாலைவனம் தான். அது ரோட்டில் வந்து மூடிக்கிறது. அப்பப்போ பெரிய ட்ரக்கை வச்சு க்ளீன் பண்ணி விட்றாங்க. அந்த ட்ரக்கை வந்து காட்டுறேன், க்ளீன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், தெரியுதா?
இப்படி தான் இருக்குது. எவ்வளோ கஷ்டங்கள்லாம். ஐயோ, துபாயிலேருந்து உம்ரா போயிட்டு வர்றது. இடையில எல்லாம் வண்டி ஏதாச்சும் ஆச்சுன்னா கூட ஹெல்ப்புக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ட்ரக்கு தான் பாஸ் ஆகுது, எஸ்பெஷலி இந்த ரோட்டில். தூரம் வந்ததுக்கப்புறம் இங்கே ட்ரக் ரெஸ்ட் ஏரியா இருக்குது. ட்ரக்கு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிற ஏரியா ஒன்று இருக்குது. ஃபுல்லாக ட்ரக்ஸ் போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் பார்டர் நோக்கி எதுக்கு போகிறாங்க, வர்றாங்கன்னு நினைக்கிறாங்க அங்கேருந்து. ஆமாம், UAE border cross பண்ணி உள்ளே வர்றாங்க. இப்போ தான் உள்ளே வந்திருக்காங்க. இது ஏதோ எந்த ஊர் போகிற ரோடு இருந்தாலும் ஒரு கேம்பிங் வண்டி ஒன்று போகுது. அதை தாண்டின உடனே மறுபடியும் பாலைவனம் தான். நான் வரும்போது நைட்டில் வந்த அந்த இடம்லாம், அதனால் காட்டலை. சரி போகும்போது காட்டலாமேன்னு சொல்லிட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மண்ணெல்லாம் இது மண்ணெல்லாம் தள்ளி வச்சுருக்கிறாங்க கொஞ்சம் தூரத்துக்கு. அப்புறம் அந்த மண் இருக்குது பாருங்க, மண் குமியல், அது ரோட்டுக்கு வந்துடுது. இந்த இடைக்கு வந்துருச்சு, அந்த வந்துருச்சா ரோட்டுக்கு, ரோட்லேயே வந்து விழுந்துருது மண். அப்புறம் அந்த இதை வச்சு புல்டோசராக சொல்லுவாங்களே, டோசரை வச்சு தள்ளுறாங்க, தள்ளி தள்ளி விட்றாங்க. ஒரு 10 கிலோமீட்டர் ஒரு இடத்துல 10 கிலோமீட்டர் தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக சவுதி பார்டர் எக்ஸிட் ஆக போகிறோம். இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் பாக்கி இருக்குது. இந்த இங்கே ஒரு பிரிட்ஜ், ஒரு ரோடு ஒன்று வரும் பாருங்கள், பிரிட்ஜு மாதிரி. இந்த பக்கம் நீங்கள் வந்துட்டு ஒரு 80 கிலோமீட்டர் போனீங்கன்னா, கிட்டத்தட்ட 40 நிமிஷம் ட்ராவல் பண்ணிங்கன்னா கத்தார் போயிடலாம். காட்டுறோம் பாருங்க, சல்வா பார்டர், கத்தாரோட சல்வா பார்டர். இப்போ நம்ம போகிறது வந்துட்டு இந்த ட்ரக் வருதா, இது கத்தார்லேருந்து வர ட்ரக்கு, கத்தார் சைட்லேருந்து வர ட்ரக்கு, கத்தார் ட்ரக்கே தான். கத்தார் ட்ரக்கு தான். சவுதி போகுது, இது எங்கேயோ போகுது. இந்த வண்டியில் போகுது பாருங்கள், மேலே போகுது பாருங்கள், தெரியுதா? ஜூம் பண்ணுறேன். இது ஃபுல்லாகவே வந்துட்டு கத்தார் போகுது. இந்த பிரிட்ஜில் போனால் கத்தார் போயிடலாம். கத்தார் கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 80, 85 80 கிலோமீட்டர் கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். இது ஒரு பார்டர் போகலாம். அப்புறம் நம்ம போகிறோம்ல அல்பத்தா போர்ட்டு, அது வழியாகவும் போகலாம். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பாலைவனம், பொட்டல் காடு தான். திரும்ப பஸ்ஸில் உம்ரா பண்ண வருவியான்னு கேட்டால் மோஸ்ட்லி எல்லாருமே சொல்கிறது நோ, முடியாது, கஷ்டம். ஆனால் ஒரு டைம் வேணால் பண்ணலாம். திரும்ப திரும்ப பஸ்ஸில் ட்ராவல் பண்ண மாட்டாங்க, உம்ரா பண்ண மாட்டாங்க. அவ்வளோ ஒரு கடினமான பயணம் இது. போகும்போது 40 மணி நேரம், பார்டர்லேருந்து 24 மணி நேரம் ஓட்டினாரு. இன்றைக்கி பார்டருக்கு வர 20 மணி நேரத்தில் வந்துட்டாப்புல. பார்டருக்கு ஒரு 8 கிலோமீட்டர் முன்னாடி ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன். எவ்வளோ இதாக இருக்குது பார்த்தீங்களா? பார்டர் நோக்கி போயிட்டு இருக்கோம். பார்டர் பக்கத்தில் இப்படி தான் இருக்குது. இந்த பெட்ரோல் ஸ்டேஷன் ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது. இங்கே சவுதியில் மோஸ்ட்லி இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குது. இவ்வளோதான், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி எங்கேயாச்சும் பெட்ரோல் போடும்போது நிப்பாட்டுவாங்க. ஒரு 3 மணி நேரத்துக்கு, ஒரு 4 மணி நேரத்துக்கு நிப்பாட்டுவாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு இது பண்ண முடியும்னா மட்டும் பஸ் ட்ராவல் பண்ணுங்கள் உம்ராவுக்கு. இல்லாட்டி பெஸ்ட்டு இதில் போயிடலாம், ஃப்ளைட்டில் போயிடலாம்.
இங்கே ஒரு க்ரோசரி ஷாப் இருக்குது, கர்பியா சென்ட்ரல் மார்க்கெட்ஸ்னு இருக்கு நினைக்கிறேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஒரே ஒரு ஷாப்பு, டீசல் இங்கே கொஞ்சம் சீப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு யூஏக்குள்ளே போகிற வண்டி இங்கே டேங்க் ஃபில் பண்ணிட்டு போவாங்க. காரணம் யூஏல கொஞ்சம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன், இதை விட காசு கூட. அதே மாதிரி சவுதிக்கு வரவங்க பார்டர் வரைக்கும் பெட்ரோல் டீசல் போட்டு வச்சுக்கிறவாங்க. திருப்பி பார்டர் தாண்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாச்சும் பல்கில் நிப்பாட்டி டீசல் அடிச்சுக்கிறவாங்க, டீசல் பெட்ரோல் போட்டுக்கிறவாங்க. அவ்வளோதான் அந்த ஏரியா. அது ஹைவே, எல்லா வண்டியும் யூஏக்குள்ளே போகுது. சவுதியிலேருந்து யூஏக்குள்ளே போகுது. எல்லா வண்டியும் எவ்வளோ லைனில் நிற்கிது. ட்ரக்கு ஃபுல்லாக நிற்கி பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக துபாய்க்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்காக நிற்கிது. ஐ மீன் யூஏக்குள்ளே என்ட்ரு ஆக நிற்கிது. இந்த ட்ரக்ஸ் ஃபுல்லாக யூஏக்குள்ளே என்ட்ரு ஆக நிற்கிது. அவங்க ட்ரக்குக்கு தனி லைன்னால ரெஸ்டிங்கில் போட்டுட்டு டிரைவர்ஸ் வண்டியிலே இருக்கிறாங்களா இல்லை இறங்கி நிற்கிறாங்களான்னு தெரில. ஃபுல்லாக யூஏக்குள்ள என்ட்ரு ஆக நிற்கிது. இந்த ட்ரக்ஸ் ஃபுல்லாகவே யூஏக்குள்ள என்ட்ரு ஆக நிற்கிது. வெயிட்டிங்கில் இருக்குது அவங்களுக்கு. அந்த அங்கே ட்ரக்ஸ் உள்ளே போனதுக்கப்புறம் இவங்க ஃபுல்லாக உள்ளே போவாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ ட்ரக்ஸ் ஃபுல்லாகவே இந்த ரோடு ஃபுல்லாக ட்ரக்ஸு தான். ட்ரக்ஸும் பஸ்ஸஸும். இந்த பஸ் இருக்குல்ல, இந்த சவுதி போகிறது, யூஏ டு சவுதி உம்ரா போகிற பஸ்ஸு தான் மோஸ்ட்லி. ரெண்டுக்கு தான் இந்த ரோடே. ஆஃப்டர் ஸ்பெண்ட் 4 ஹவர்ஸ் இங்கே யூஏ பார்டரில், சவுதி பார்டரில் ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம். போகும்போது தான் 7 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணாங்க. போகும்போது யூஏ பார்டரில் எக்ஸிட்னால வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஸ்பெண்ட் பண்ணோம். டக்குன்னு எக்ஸிட் ஆகி போயிட்டோம். வரும்போது யூஏ பார்டரில் என்ட்ரி ஆகிறதுனால யூஏக்குள்ளே ஸோ 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. மொத்தமாக 4 ஹவர்ஸ். சவுதியிலேருந்து வந்ததுக்குள்ளே 4 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இங்கே ஒரு 3.5 ஹவர்ஸு, சவுதி பார்டரில் ஒரு half an hour. கரெக்டாக வந்துட்டு இப்போ மணி வந்துட்டு துபாய் டைம் 5 மணி ஆகுது. உள்ளே என்ட்ரி ஆச்சு. ஆமாம், 5:17. இன்னும் ஒரு 6 மணி நேரம் போகணும் துபாய்க்கு. இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிறேன், சரியா? நேற்று காலையில் நேற்று மதியம் துபாய் சவுதி டைம் 3:45. அப்போ வந்துட்டு துபாய் டைம் வந்துட்டு 4:45, 1 ஹவர் டிஃப்ரெண்ட் வருமா? கிட்டத்தட்ட ஒரு 24 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம யூஏக்குள்ள என்ட்ரு ஆயிருக்கோம். 20 ஹவர்ஸ் டிரைவிங்கில், 4 ஹவர்ஸ் வந்து பார்டரில், 24 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆயிடுச்சு. இதோட இந்த விளாகை முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் துபாய் தான் போகணும். ருவைஸுக்கு அப்புறம் அபுதாபி, அபுதாபிக்கு அப்புறம் வந்துட்டு நேராக துபாய் தான். ஒரு எப்படியும் ஒரு 6 to 6.5 hours ஆகும். இதோட விளாக முடிச்சுக்கிறேன். எப்போதும் போல் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கும் நம்புறேன். வீடியோ லைக் பண்ணிவிட்டு யாராச்சும் புதுசாக சேனலுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கரெக்டாக வீடியோ பாருங்கள். Thank you so much.